ஜேகே உறவுகள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் வெயில் காலம் வந்துருச்சு, அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, அரிசி போடக்கூடாது, அப்படியே போட்டாலும் ஊற வச்சு போடணும். அதுக்கு மாற்று வழியாக சாப்பாடு செஞ்சு போடலாம், சாப்பாடு செஞ்சு போட்டால் இன்னும் பெட்டர் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பாருங்கள், நம்ம சாப்பாடு செஞ்சு கோழிங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அந்த கோழிங்களுக்கு எப்படி சாப்பாடு சாப்பிட்றாங்க, விரும்பி சாப்பிட்றாங்கன்றது தான் இந்த வீடியோ. இதை சாப்பாடாக செஞ்சு போட்டால் போதுமா அப்படின்னா, இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக், இந்த மஞ்சத்தூள் மாதிரி கலந்து, இந்த டெட்ராசைக்கிளின் கலந்து இந்த சாப்பாட்டிலே பிசைஞ்சு அதை ஒரு ஓரமாக அங்கங்கே வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே சூப்பராக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதும் இல்லாமல் ஹியூமினிட்டி பவரும் அதிகமாகும், நோய் எதிர்ப்பு சக்தியும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் அவங்களுக்கு தெரியாமையே சாப்பாட்டில் கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருப்பாங்க. இதை பாருங்கள், நான் சொல்ல வர்றது என்னென்னா, கோழிங்களுக்கு இது போல் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம்னா நோயின்றது அவ்வளோ சீக்கிரம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வராது. எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இழப்புன்றது இயற்கையாகவே ஒன்றும் தடுக்கவே முடியாது. நம்ம வந்து இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடமா தான் இருக்கணும். பண்ணையை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாரு வாழை மரம், வாழை மரத்துக்கு இடையில் நிழல், அந்தாண்ட பாருங்க நல்ல வெயில்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இயற்கை நிறைந்த இடத்துல தான் நம்ம எப்பவுமே கோழிங்களை வளர்த்துவோம், வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். இயற்கையாகவே இதுங்களுக்கு தேவையான புல், புழு, பூச்சி இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இவங்க பாருங்கள், நம்ம ஜேகே டிஜிட்டல் ஃபார்முடைய ஓனர் இவங்க தான். இப்போ தான் எந்திரிச்சு வந்தாங்க, பல்லு விளக்குறது ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு அழகான காலை இனிமையான ஒரு சிரிப்போடு ஆரம்பிக்கிறாங்க. சரி ரைட்டுங்க. இதுலேருந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்களும் இந்த மாதிரி அரிசியாக போடாமல் சாப்பாடை செஞ்சு போட்டோம்னா நோயின்றது அவ்வளோ சீக்கிரம் வராது. இந்த மாதிரி நீங்களும் அடிக்கடி சாப்பாடாக செஞ்சு போடுங்க, சிரமத்தை பார்க்காதீங்க. கோழி வளர்த்துறது ரொம்பவே கஷ்டம், அதுவும் நாட்டுக்கோழி வளர்த்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு கோழி ஒரு கிலோ வரணுன்னா ஆறு மாதம் கடினமாக உழைக்கணும். அதுக்குள்ளே முட்டை வச்சா முட்டையை காக்கா தூக்காமல், கழுகு தூக்காமல், சில பிரச்சனைகள்லாம் குஞ்சு பறித்து குஞ்சு கழுகு காக்கா தூக்காமல், அது ரொம்ப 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 சிரமப்பட்டு தான் நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு குஞ்சுமே பார்த்து பார்த்து வளர்த்துனா தான் நமக்கு ஒரு எந்த ஒரு தொழில் பண்ணாலுமே ஒரு நல்ல லாபகரமாக அமையும். சரி, அவ்வளோதாங்க. நான் சொல்ல வந்தது என்னென்னா, அரிசியாக போடாமல் சாப்பாடாக செஞ்சு போடுங்க. இது ஹியூமினிட்டி பவருக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்பவுமே ஒரு உதவியாக இருக்கும். மேலும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.